பே வணக்கம் நான் சந்தோஷ் மகேஸ்வரி சபா செக்ரட்டரி கோயம்புத்தூர் இப்போ நம்ம இங்கே கோயம்புத்தூரில் தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிஃபிஷியல் லிம் மெசர்மெண்ட் கேம்ப்பு கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்ல த அவர் அங்கேருந்த உதய்பூர் நாராயண் ஆர்டிஃபிஷியல் லிம் மெசர்மெண்ட் கேம்ப்பு அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கோட் ஹேட் ஃபண்ட் ரைஸிங் கமிட்டியோட மெம்பர் அவர் வந்திருக்கிறாரு இப்போ இங்கே இது வரைக்கும் தமிழ் டோட்டல் இந்தியாவில் தேர்ட்டி நைன் தௌசண்ட் லிம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணியிருக்காங்க அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் லிம்ப்ஸ் சவுத் ஆப்ரிக்காவில் அவர் பண்ணியிருக்கிறாங்க இந்த டெக்னாலஜி புதுசாக டெக்னாலஜி இருக்க இட்ஸ் எ ஃபஸ்ட் டைம் இன் இந்தியா ஜெர்மன் டெக்னாலஜி இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கோயம்புத்தூர் கேம்போடு போயிட்டுருக்கிற இது வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது சாட்டர்டே வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு சண்டே கேம்ப் காலையில் எயிட் ஓ கிளாக் டூ சாயங்கால் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது ஸோ இப்போ கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அதோடய நம்பர் இருக்குது எயிட் சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் ஜீரோ ஃபைவ் இந்த நம்பரில் கூப்பிட்டுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் ஸோ திஸ் இஸ் தான் ஃபைனல் சாட்டர்டே வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம கெப்பாசிட்டி அவரோட ஃபுல்லில் தௌசண்ட் பர்சன்க்கு அவரை மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம் இப்போ இந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லிம்ப் ரெடி பண்ணுறதுக்கு இட் வில் டேக் மினிமம் ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இப்போ மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா சேம் அதை லிம்பு கொண்டு வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வருவாங்க திருப்பி அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இதுவரைக்கும் வரைக்கும் தேர்ட்டி நைன் தௌசண்ட் லிம் போட்டிருக்காங்க முப்பத்தி ஒன்பதாயிரம் லிம் போட்டாச்சு அது இந்தியா தவிர அவுட் ஆஃப் இந்தியா கூட பண்ணியிருக்காங்க மூணாயிரத்தி எட்நூறு பேருக்கு சவுத் ஆப்ரிக்காவில் கூட பண்ணியிருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான் அண்ட் வெரி சூப்பர் சக்சஸ் எயிட் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல எட்நூறு பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க இது மகேஸ்வரி சபா கோயம்புத்தூர் கேஜி புதூரில் ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர்